இந்த ராகு கேது தோஷம், நாகதோஷம், லக்ன கேது, லக்ன ராகு, இரண்டில் கேது, இரண்டில் ராகு, இந்த தொந்தரவுக மணமகன் வீட்டாரையும் மணமகள் வீட்டாரையும் ரொம்ப குழப்பி எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. இந்த தோஷம் இருக்கிறவங்க இதோட தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இது ஒரு பெரிய ஒரு இது. நானும் ஒரு 6 மாதம் 3 மாதம் கூட வீடியோ போட்டாலும் தொடர்ச்சியாக அதை பற்றி வந்துக்கிட்டே இருக்குது. ஆனாலும் இப்போவும் வீடியோ போடுவேன், இன்னொரு 3 மாதம் கழித்து வீடியோ போடுவேன். ஏன்னா வீடியோக்கள் போட போட தான் மக்களும் கொஞ்சம் விழிப்புணர்வாக வர்றாங்க. இப்போ தான் இந்த பரிகாரத்துக்கெல்லாம் கொஞ்சம் போகக்கூடாது, மற்றவங்ககிட்ட 4 பேர்த்துக்கிட்ட ஆலோசனை பண்ணி முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு. ராகு கேது இருக்கிற ஜாதகம் ராகு கேது இல்லாத ஜாதகத்தோட மேட்ச் பண்ணலாமா? 100% மேட்ச் பண்ணலாம். நல்லா புரிஞ்சுக்குங்க. ராகு கேது அப்படிங்கிற இது ஒரு விஷத்தன்மையான இந்த கிரகங்கள் நம்ம லக்னத்திலிருந்து 12 பாவங்களில் எங்கே இருந்தாலும் அவர்கள் ஏதாவது ஒரு நன்மை தீமை இரண்டையுமே செய்வாங்க. இன்னைக்கு உலகம் வந்து கம்யூனிகேஷன்ல இவ்வளோ நல்லா இருக்குன்னா, அதே மாதிரி மருத்துவத்துக்குள்ள இவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் இவங்க 2 பேர் தான். ஏன்னா இந்த அலைகள் மனிதனுக்குள்ள அதிகமாக வேலை செஞ்சு மனிதன் ஒரு தொழில்நுட்ப புரட்சியவே பண்ணிக்கிட்டு இருக்கிற. அப்படி கண்ணுக்கு தெரியாத அலைகள் 2Gயில் ஆரம்பிச்சு 3Gயில் ஆரம்பிச்சு 4G ஆரம்பிச்சு 5G வரைக்கும் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? எல்லாம் இவங்களுடைய ஆசீர்வாதம். இவங்ககிட்ட இருந்தே நாம எல்லா அலைகளையும் வாங்கி எல்லாம் பண்ணிட்டு இவங்களே தோஷம்னு சொல்றது எந்த விதத்துல? இங்க பாப கிரகங்கள் அப்படின்னு போட்டாச்சு. சூரியனை போட்டாங்க, சனியை போட்டாங்க, செவ்வாயை போட்டாச்சு, அதுக்கப்புறமாக இந்த ராகு கேதுகளையும் போட்டாச்சு. இந்த சந்திரனையும் புதனையும் ஒரு நடுநிலையா வச்சுக்கிட்டாங்க. குருவையும் சுக்கிரனையும் இயற்கையான சுபர்களாக வச்சுக்கிட்டாங்க. இப்படி கிரகங்களையே வந்து சுபர் அசுபர்னு அப்படின்னு பிரிச்சு வச்சிருக்கிறாங்க பேசிக்கா. இது போக ஒவ்வொரு லக்னத்துக்கும் இவங்க தான் பாபர், இவங்க தான் சுபர் அப்படின்னு பிரிக்கிறாங்க. சரி, அதை தாண்டி சரி திசா நடத்தும் போது நமக்கு லக்ன சுபர் நல்லது பண்றான்னு பார்த்தீங்களா, அப்படியும் பண்றது இல்லை. சரி, லக்ன அசுபர் நமக்கு தீமை பண்ணுவார்னு நினைக்கிறப்ப அவர் நன்மை பண்றாரு. அப்போ ஏதோ ஒரு விஷயம் ஜோதிடத்துக்குள்ள புதஞ்சிருக்கு. அதை முதல்ல நாம கண்டுபிடிக்காம நம்ம இன்னுமே இந்த ராகு கேது வச்சுக்கிட்டு இந்த பாம்பை வச்சுக்கிட்டு கதை அளக்கிறதே வேலையா போச்சு. எத்தனை ஜாதகங்கள் ராகு கேது தோஷம் இருந்து ராகு கேது இல்லாதவங்களுக்கு மேட்ச் பண்ணி பிரச்சனை வந்திருக்குது, வந்திருக்கு. நான் இல்லைன்னு மறுக்கல. எவ்வளவு சராசரியாக எல்லாருக்கும் வந்த மாதிரி ராகு கேது தோஷம் இருந்து ராகு கேது தோஷம் இருக்குள்ளே கல்யாணம் பண்ணி கொடுத்து அப்பவும் அதே மாதிரி தான் வருது. அப்போ இதை தாண்டி தானே நம்ம போகணும். அப்ப ராகு கேது இருக்கிற ஜாதகர் ராகு கேதையும் சேர்த்தலாம், ராகு கேது இல்லாதையும் சேர்த்தலாம்.
ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் இடம், எந்த ஜாதகமாக உங்கள் லக்னத்தை தான் முதல்ல மீன் பண்ணணும். உங்கள் லக்னத்துக்கு இரண்டாம் இடமும் ஏழாம் இடமும் ரொம்ப பலமாக இருக்குது அப்படின்னா, குரு பார்வை இருக்குது, 2 குடையவன் 7 குடையவன் நல்ல இடத்துல இருக்கிறாங்க, ஆட்சியாக இருக்காரு, 7 குடையவனால 2 குடையவன் சேர்ந்து இருக்காரு, 2 குடையவன் 7 இருக்காரு, 6 8 12 பாபாதிபதிகள் திசா நடக்காம இருக்குது. இப்படியெல்லாம் கொஞ்சம் கவனிச்சோம்னா ஓகே, பொண்ணு மாப்பிள்ளைய சேர்த்தலாம் அப்படின்னு முடிவுக்கு வரணும். பாருங்க, இன்னைக்கு ஜோதிடம் சொல்பவர்கள் எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் ஒரு குருமார்கிட்ட இருந்து படித்தவங்க தான். ஆனால் அந்த குருமார்கள் யாருமே ராகு கேது தோஷத்துக்கு ராகு கேது தோஷம் தான் சேர்த்தணும்னு சொல்லவே இல்லைங்க. ஆனால் அவர்களிடத்துல படித்த மாணவர்கள் அவர்களை தாண்டி அறிவாளியாக ராகு கேது தோஷத்துக்கு ராகு கேது தோஷம் தான் பண்ணணும்னு சொல்றது எப்படி? குருவை மிஞ்சி ஞானம் நம்ம வாங்கிட்டோமா? இல்லவே இல்லை. எனக்கு சொல்லி கொடுத்த குருவும் சொல்லலை, எனக்கு தெரிஞ்சு யாருமே அப்படி சொல்ல. ஆனால் இன்னைக்கு இருக்கிறவங்க அடுத்தவங்க சொல்லி கொடுத்துருவாங்களோட்டு இருக்குது. அவங்களும் அப்படியே என்ன சொல்கிறோமோ அது அப்படியே. இது பல கோடி ரூபா வியாபாரங்க, நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இது பெரிய பிஸ்னஸ், பெரிய ஜீவனம். ஒரு ராகு கேது தோஷங்கிறது ஒரு 8,000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபா பேசிக்காக ஆரம்பிச்சு 40,000 ரூபா 50,000 வரைக்கும் போயிட்டு இருக்குது. அப்போ யார் இதை இழப்பா? ஜீவனத்தையும் அடிமடியிலேயே கை வைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு இல்லை. ஒரு பொன்முட்டிடம் வாத்தாக இந்த ராகு கேதுகள் மாறி கிடக்கிறப்போ எப்படி உங்களுடைய பிள்ளைக்கு, உங்களுடைய பொண்ணுக்கு, அதாவது பையனுக்கும் பொண்ணுக்கும் இந்த ராகு கேது வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ண போகிறப்போ இதுதான் டிமாண்டு. இதுதான் நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறை அந்த திருமணம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் இதை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கணும்னு ஒரு குரூப்பே சுற்றிக்கிட்டு இருக்குது. அப்போது இந்த குரூப்புக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இவங்களுக்கு இன்னுமே டெப்த்தாலாம் போவாங்கன்னா போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க இங்கே நிற்கிறவங்க உள்ளேலாம் போக மாட்டாங்க. ஏன்னா இதை சொல்லி ஈஸியாக சம்பாதிக்கிறதுக்கு தான் போவாங்களே ஒழிய ரொம்ப அதிகமாக டெப்த்தாக போக மாட்டாங்க. அப்போது ஜோதிடத்துக்குள்ள நிறையா அட்வான்ஸ் அஸ்ட்ராலஜி இருக்குது, சார ஜோதிடம் இருக்குது, கேபி இருக்குது, நிறையா இருக்குது. அப்போது நிறைய விஷயங்க உள்ளே போக போக இதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லைன்னு நமக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த பரிகாரங்களை செய்கிறதுனால ஒன்றுமே இல்லை தெரிஞ்சு போயிடும். நாம் நம்ம குல தெய்வத்தை வணங்கலாம், நம்ம இஷ்ட தெய்வத்தை வணங்கலாம். பாருங்க, இந்த கொங்கு ஏரியாவில் பழனிக்கு பாத யாத்திரை போவாங்க, தாராளமாக போயிட்டு வாங்க. அவர்களுடைய நம்பிக்கை கொங்கு நாட்டு காவலராக நம்ம முருகர் எடுத்துக்கிறாங்க, தாராளமாக போகலாம். அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏதாவது ஒரு கடவுளை வச்சுருப்பாங்க. இப்போ குலசேகரப்பட்டினம் தசரா திருவிழாவில் நடத்துவாங்க, தாராளமாக போகலாம். கர்நாடகாவில் ஒரு இது பண்ணுறாங்க. அதே மாதிரி மாரியம்மன் கோவில் திருவிழாக்கள் அந்தந்த ஊரில் நல்லா சிறப்பாக பண்ணுவாங்க. மகாளியம்மன் கோயிலுக்கு திருவிழா சிறப்பாங்க. அந்தந்த குலதெய்வம், இஷ்ட தெய்வங்கள், ஊர் தெய்வங்களை கரெக்டாக வணங்கிட்டு வாங்க, போதும். உங்கள் குலதெய்வத்தை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது. ரெண்டு ஃபேமிலியும் நல்லா வந்து பழகிடுறாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் நல்லா தெரிஞ்சுக்குது.
ராகு கேது இருக்கிறது பிரித்து விட்டாங்கன்னா அவங்க மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. அப்போ நாம் வந்து முட்டாள்தனமாக ராகு கேது இருக்கிறதுக்கு ராகு கேது இல்லாத ஜாதகம் இருக்கிற அப்படியெல்லாம் நம்ம மீன் பண்ணலை. முழுமையாக இந்த 12 பாவங்களையும் உருப்படியாக ஆய்வு செய்து உண்மையிலேயே இவர்கள் ஒரு ஆயுள் பாவத்தோட மாப்பிள்ளை பொண்ணு சரியாக இருக்குமா, புத்திர பாக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை சொல்லிடணும், இருக்குதா இல்லையான்னு சொல்லிடணும். அதே மாதிரி மாங்கல்ய பலத்தினுடைய பலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிடணும். இரண்டில் ராகு இரண்டில் கேது இருந்தாலே இங்கே வந்து மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறது இல்லைங்க. இரண்டாம் இடத்தில் எந்த பாவகிரகம் இருந்தாலும் அந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு சிக்கலை பண்ணும், புரியுதுங்களா இல்லையா? அப்போ அது இரண்டு கூடியவன் 6 8 12 மறைந்தாலும் சிக்கலை உருவாக்குவார். ஒரு ஆணாக இருக்கட்டும், லக்னம் இரண்டாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடம், இங்கே பார்த்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் 8 மணி நேரம் நல்லா கேட்டுக்கணும். ஒரு லக்னத்துக்கு 2 மணி நேரம், அப்போ 8 மணி நேரம் ராகு கேதுவோட தாங்க பிறக்கிறாங்க ஒவ்வொரு நாளும். அப்போ இவங்களுக்கு பின்னாடி வருமானத்துக்கு வசதியாக போச்சு. செவ்வாயை கொஞ்சம் விட்டு நோக்கணும், செவ்வாயை கொஞ்சம் பார்க்கறது பெட்டர். ஆனால் அதுக்கும் நிறைய விதிவிலக்குகள் இருக்குது, அதுக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். எடுத்தோடனே செவ்வாய் தோசை முடிவு பண்ணிடக்கூடாது, தனித்த செவ்வாயாக இருக்கணும். அதில் வந்து எந்த கூட்டு சேர்க்கை இருக்கக்கூடாது, ஆட்சி உச்சம் வாங்கக்கூடாது, பரிவர்த்தனை யோகம் வரக்கூடாது அப்படின்னு தனியாக வீடியோ போட்டிருக்கிறேன். அப்போ ராகு கேதுகள் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்துக்கு கன்ஃபியூஸ் எல்லாம் பண்ணிக்க வேண்டாம். ராகு கேது இல்லாமல் வேற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு நீங்கள் தயவு செய்து கேளுங்க. அதை வச்சுக்கிட்டு அவர் ரிஜெக்ட் பண்றாருன்னா அது ஓகே. இப்போ வந்து அவருக்கு மாப்பிள்ளைக்கு வந்து 8 குடையவன் 8ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. ஆனால் 8ஆம் இடத்துலயே ராகு இருந்து 8 குடையவனாக வரக்கூடியவரும் சரியா இல்லாமல் ராகு திசா நடத்துறாரு அப்படின்னா அது ரீசனபிள் பாயிண்ட், புரியுதுங்களா? ஏன்னா 8ஆம் இடத்துல ராகு இருக்க இருந்தாலும் சரி, 8ல கேது இருந்தாலும் சரி, 8ல சூரியன் செவ்வாய் யார் இருந்தாலும் அந்த திசா நடக்கும்போது கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம், சரிங்களா இல்லையா? அப்போ 8ஆம் இடத்துக்கு உண்டான திசாக்களை நம்ம கவனிக்கணும்னு வேணா பேசலாம். அப்போ ராகுவோ கேதுவோ சம்மந்தப்படுத்துகிற விஷயங்களை ஆய்வு செய்யலாம்னு சொல்லலாம். மொத்தமாகவே எல்லாத்துக்குமே சொல்றது எந்த விதத்திலையும் ஏற்புடையதல்ல. அப்போ புரிஞ்சுக்கணும் அன்பர்களே. இன்னும் அடுத்தடுத்து நான் வீடியோக்கெல்லாம் இந்த ராகு கேது பற்றி போடுறேன். இன்னும் அடுத்து ரஜ்ஜு பொருத்தத்தை பற்றி நிறைய பேர் கேட்குறாங்க, அதை பற்றி வீடியோ போட்டிருக்கிறேன். இருந்தாலும் அடுத்த வீடியோ சொல்கிறேன். அதனால் ஜாதகத்துக்குள்ள குடும்பாதி பலம், களத்திர ஸ்தானாதிபதி பலம், ஆயுள் ஸ்தானாதிபதி பலம், தனபலம், புத்திர பலம், லக்னாதிபதி பலம் இது சரியா இருக்குது. கிரக சேர்க்கைகள் சரியா இருக்கு. தசா புக்திகள் 6 8 12 சம்பந்தம் இல்லாமல் போயிட்டு இருக்குது. அந்த 6 8 12 கூட ஒரு சுபராக திசா நடத்தும் போது பெரிய பாதிப்புகளும் வராது. அதையும் புரிஞ்சுங்க. நம்ம லக்னத்துக்கு அசுபராக இருந்து அதே மாதிரி நம்ம அதாவது அந்த 6 8 12 திசா நடக்கும்போது நம்மளுடைய ஜாதகக்கூடிய யோகாதிபதியே நல்ல இடத்துல இருந்து சாரத்தில் இருந்தாலும், அதாவது நட்சத்திரத்தில் இருந்தாலும் அவரும் பிரச்சனை கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் வாயிலாகத்தான் அந்த 6 8 12 பாவாதிபதி கொடுக்கணும். அப்போ அதையும் நம்ம கவனிக்கணும். இப்போ மொத்தமாகவும் பேச முடியாது, ஆனால் தெரிஞ்சுக்குங்க.
அப்போ இவ்வளோ நிறையா விதிகள், அதுக்கு ஒரு விதி விலக்குகள் அப்படி நிறையா இருக்கும் பொழுது அதையெல்லாம் விட்டு போட்டு இன்னுமே இந்த ராகு கேது ராகு கேதுன்னு சொல்லி போட்டு இன்னும் எத்தனை பேர்த்த வாழ்க்கையை வீணடிக்க போகிறாங்களோ தெரியல. நானும் இன்னும் எத்தனை வீடியோக்களை போட போகிறேன்னு தெரியல. ஆனால் போட்டுகிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுவும் இப்போ அதிகமாகி போச்சு. அதனால் வந்து இதை வந்து எக்காரணம் கொண்டு ஏற்றுக்காதீங்க. எந்த காரணம் கொண்டும் அந்த ராகு கேது ராகு கேதுன்னு சொல்லிக்கிட்டு காளகஸ்திக்கு போகிறது, திருப்பாம்புரம் போகிறது, அப்புறம் திருநாகேஸ்வரம் போகிறது, அங்கே போய் வணங்கிட்டு வாங்க போதும். அங்கே சிவத்தினுடைய தன்மை நல்லா இருக்குது, அதனால தான் அங்கே ஆற்றல் களம் நல்லா இருக்குது. போங்க, சங்கரன் கோவில் போயிட்டு வாங்க. ஆனால் அங்கே போயிட்டு பரிகார பூஜைன்னு போயிட்டு உட்காடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது உண்மையிலேயே வந்து நம்ம வந்து பரிகார பூஜை நாம் அதாவது நம்ம பிறந்ததே அரிதறிது, புரியுதுங்களா? நமக்கு நாமே பரிகார பூஜை பண்ணிக்கிறது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்க பார்க்கலாம். நம்மளுக்கு நாமே ராகு தோஷம் இருக்குதுன்னு எனக்கு நானே பரிகாரம் பண்ணிக்கலாமா? உங்கள் குல தெய்வத்தை நம்புங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்தை நம்புங்க, நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அந்த இடத்துக்கு போங்க, அதுதான் சரி. நான் அப்படித்தான் நான் ரூல் பண்ணுறேன். நான் இப்போ சிவ பூஜை பண்ணுறேன், லட்சுமி நாராயண பூஜைகள் பண்ணுறேன். ஆனால் இந்த காரணம் கொண்டு இந்த ராகு கேது ராகு கேது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு ராகு கேது இருக்குது, என்னுடைய வாழ்க்கை துணைக்கு ராகு கேது கிடையாது. என்னுடைய ரிலேஷனில் பல பேர்த்து பார்த்துட்டேன், எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் சரியாக தான் போயிட்டு இருக்குது. அதனால் தயவு செய்து மக்களே, இப்படி பல உதாரணங்களை சொல்லலாம். அதனால் வந்து இந்த ராகு கேதுக்கு ராகு கேது தான் சேர்த்தணும்னு தயவு செய்து திரும்ப திரும்ப போய் மாட்டிக்காதீங்க. நன்றி, நமசிவாயம்.